அன்பு நான் பிராமின் உள்ளங்களே, அன்பு காட்டி வெல்வாய், கருணை காட்டி வெல்வாய், இரக்கம் காட்டி வெல்வாய். நிர்வாண நாடு என்ற அந்த அழியாத இடத்திலிருந்து, நிர்வாண பேறு என்ற அழியா பதத்திலிருந்து புத்தர் பெருமான் இந்த பிரிவிலே இந்த இடத்திலே எனக்கு நேரிலே செய்து வைத்த உபதேசம். இந்த உபதேசத்தையே நான் தம்மபத பாடங்களாக உங்களுக்கு நடத்தி கொண்டு வருகிறேன். ஏற்கனவே இருந்த தம்மபதம் அது பிராமணர்கள் புத்த சமயத்தில் நுழைந்து அதை அவர்களுடைய இயல்பு வழக்கம் போல் அதை கெடுத்து விட்டார்கள். பொய்களை செருகி கெடுத்து விட்டார்கள். அதனால் இதை மையமாக இந்த பிரிவிலை நேரடியாக பெற்ற இந்த உபதேசத்தை நான் மையமாக வைத்து அதிலிருந்து கெடாத பாடங்களை வரைக்கும் நான் சொல்லிக்கொண்டு வருகிறேன். ஏன்னா இந்த தம்மபதம் என்ற தலைப்பை பார்த்தவுடன் தம்மபதம் என்ற புத்தகத்தின் மேல் பக்தி வந்து உடனே அது எல்லாவற்றையும் உள்வாங்கிக் கொள்ளுகின்ற ஒரு விதமான பழக்கம் நம்முடைய மக்களுக்கு இருக்கிறது. அப்படி செய்யாதீர்கள். அந்த பாலிலே தண்ணீர் கலந்தால் அந்த பாலை தனியாக உறிஞ்சி எடுக்கின்ற அன்னப்பறவை போல இருக்க வேண்டும் என்பார்கள் ஆன்மீகத்தில். ஏன்னா ஆன்மீகம் என்பது பலருடைய பல பேர் கையாண்டு அதற்கு பிறகு நம்மிடம் வந்து சேருவது. ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுக்கு முன்னால் புத்தருடைய உபதேசம். இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளிலே அவர் சொன்னதே ஐநூறு ஆண்டுகள் தான் உண்மையான புத்த மதம் இருக்கும், அதற்கு பிறகு புத்த மதம் இருக்குது, ஆனால் அது புத்த மதமாக இருக்காது என்று சொன்னார். அதை நினைவிலே கொள்ள வேண்டும். ஏனென்றால் அதை கையாளுபவர்கள் சிறிது சிறிது சிறிதாக அது அதன் பொருளை கெடுத்து விடுவார்கள். அதனால் அப்படி கெடுக்கப்பட்டதில் தலையாய கெடுதி பிராமணன் செருகி வைத்த பொய்கள். அதனால் அது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். எல்லா சமயங்களிலும் உள்ள உண்மைகளை மாத்திரம் எடுத்துக்கொண்டு வளர தெரிந்து கொள்ள வேண்டும். இனி வருகிற காலம் விஞ்ஞான யுகம். இதில் அறிவு வளர்ச்சி அதிகம் பெற்றவர்களாக மக்கள் இருப்பார்கள். அதனால் இந்த பிராமண பொய்கள், அந்த எமோஷ்னலாக உசுப்பேத்தி இன்னொரு சமயத்தை தாக்க சொல்கிறது, அதிலெல்லாம் பலியாகிறவர்களும் இருப்பார்கள். ஆனால் அதில் பலியாகாமல் விழிப்போடு இருக்கிற மக்களின் எண்ணிக்கை இனிமேல் அதிகமாக வரும். அப்படி இருக்கும் பொழுது அதில் தான் அது இப்படித்தான் நீங்களும் இருக்க வேண்டும். அதனால் புத்தர் பெருமான் அதை அவர் சொல்லுகிறார்.
இன்றைய தினம் அவர் அந்த ஆயிரம் என்ற தலைப்பிலே தொகுத்திருக்கிறார்கள் அவன் அவருடைய சீடர்கள். அதிலே அவர் வந்து பெரும் முதன்மையாக புலனடக்கத்தை சொல்லுகிறார். எல்லா சமயங்களுமே இந்த புலனடக்கத்தை வலியுறுத்தும். எந்த சமயமுமே நீ பான ஆட்டம் பாடு, பாட்டு பாடு, குத்தாட்டம் போடு, அப்படியே நீ கடவுளை அடையலாம் என்றெல்லாம் சொல்லவே சொல்லாது. எங்கு சுற்றி எங்கு வந்தாலும் எல்லா சமய உண்மைகளும் எங்கே வந்து நிறுத்தோம்னா புலனடக்கத்தை கைக்கொள் அப்படின்னு சொல்லிட்டு தான் வரும். அதனால் அவரும் புத்தர் பெருமானும், அது புத்தர் பெருமானும்னு சொல்ல முடியாது, அவருடைய முதன்மையான பிரச்சாரமே புலன்கள் வழி செல்லாதே, உலகியல் இன்பங்களிலே விழாதே, இதை எதிர்த்து நீந்தி வெற்றி பெறு, விடுதலை அடை. அப்படி ஒரு விடுதலை இருக்கிறது, அதை அடைந்து விட்டால் அது பெரிய இன்பத்திலே உன்னை கொண்டு சேர்க்கும், இந்த சிறிய இன்பங்களிலே உழன்று வாழாது என்றதுதான் அவருடைய உபதேசம். அதனால் அவர் சொல்லும் பொழுது ஒப்பிட்டு சொல்கிறார், ஆயிரம் பேர் கொண்ட ஆயிரம் படைகள், அதை ஒருவன் வெற்றி பெறு, அதை அதை போரிட்டு ஒருவன் வெற்றி பெறுகிறான், தனியாக போரிட்டு வெற்றி பெறுகிறான். அப்படின்னா அவன் எவ்வளோ பெரிய வீரனாக இருந்தால் வெற்றி பெற முடியும். ஆனால் அதே சமயத்திலே புலனடக்கத்தை கை கொண்டு தன்னைத்தானே வெற்றி கொள்கிறான் ஒருவன். இந்த இருவரில் யார் பெரிய வீரன் என்று சொன்னால், அந்த புலனடக்கத்தை கை கொண்டு தன்னைத்தானே வெற்றி கொள்கிறான் அல்லவா, அவன்தான் மிகப்பெரிய வீரன் என்று இன்றைய பாடம் சொல்லுகிறது. உங்களுக்கு தெரிந்ததுதான், அடியனுடைய முற்பிறவிகளிலே ஒரு பிறவி மகாவீரராக பிறந்திருந்தது. இப்பொழுதுதான் சிறிது சிறிதாக நிரூபித்து கொண்டு வருகிறார்கள். மகாவீரர் தான் சம்பந்தராக வருகிறார். அதையெல்லாம் உங்களுக்கு தெரியும், நான் சொல்லியிருக்கிறேன். ஆனால் அந்த மகாவீரர் என்ற பெயரை எப்படி ப வந்தது அவருக்கு என்றால், நீங்கள் இதை போலத்தான் அவர் ஒரு பெரிய போர் வீரனாக இருந்து போரிட்டு வெற்றி பெற்றவர் அல்ல. மகாவீரர் என்பவர் புத்தரை விட இன்னும் ஐநூறு ஆண்டுகள் முந்தையவர். ஐநூறு ஆண்டு முந்தின மகாவீரர். அது மகாவீரர் வந்த பிறகு ஐநூறு ஆண்டுக்கு பிறகு தான் புத்தர் வருகிறார். அதனால் அந்த மகாவீரர் அந் எப்படி அந்த பெயரை பெற்றார்? தமிழும் நன்றாக சொல்லுகிறது. ஔவையார் எனது பிறவியில் ஒரு பிறவி ஔவையார் பிறவி என்று சொல்லியிருக்கிறேன். அதில் ஐம்புலன் தன்னை அடக்கும் வீரமே வீரம், அவ்வளோதான், ஒரே வரிதான். ஐம்புலன் தன்னை அடக்கும் வீரமே வீரம். திருவள்ளுவரும் பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். இதெல்லாம் அவர் சொல்வார். பொய்தீர் ஒழுக்கம், அந்த பொறிவாயில் ஐந்து, அந்த ஐம்பொறிகளை யாரு அவித்து வெற்றி கொள்கிறானோ என்று அவனை புகழ்கிற எல்லாருமே. கண்ணபிரானும் அதை சொல்லுகிறார். தன்னைத்தானே புலன்கள் வழி செல்லாமல் தன்னைத்தானே வெற்றுகிறவன் தான் மிக சிறந்தவன் என்று இவர்கள் தான் அவர்கள் தான் என்று இல்லை. எந்த சமயம் முகமது நபிகளும் சொல்லுகிறார், ஐந்து மனைகளோடு நீ இன்பத்தை அனுபவித்தாலும் இறை நன்மை பெற்றவர்கள், அவங்களுக்கு உரிய அந்த வார்த்தைகளை உபயோகப்படுத்துவார்கள். ஈமான் கொண்டவர்கள், இறை நன்மை இறக்கப்பெற்றவர்கள் என்றெல்லாம் இருக்கும். அதில் அதில் என்னென்னா, அந்த இறை இன்பத்தை யார் எட்டி பிடித்திருக்கிறானோ அந்த இன்பத்தின் முன் இவை அனைத்தும் அற்ப சுகமே என்று அதை ஒப்பிட்டு காட்டி சொல்கிறார். இயேசுபிரானும் அதை சொல்கிறார். எல்லோருமே இங்குதான், இந்த இடத்தை தொடாத ஒரு சமயமே இருக்காது. இந்த இடத்தை தொட்டு சொல்லுவார்கள். ஏன் பார்ப்பனர்களை கண்டிக்கிறோம்னு சொன்னால், ஆத்ம சாதகர்கள் இதில் முன்னேற வேண்டும். ஆனால் இவர்கள் குறுக்குல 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 குறுக்கு சால் ஓட்டி உடனே நீ பரிகார பூஜை பண்ணிக்கோ, இந்த மந்திரம் சொல்லிக்கோ, இந்த யோகம் பண்ணிக்கோ, இந்த யஜ்ஞம் பண்ணிக்கோ, அதுதான் ஆன்மீகம் என்பதை போல காட்டிக்கொண்டே இருப்பான். ஒருவன் வந்து புலனடக்கத்தில் வென்று ஆன்மீகத்திலே அந்த நிலையிலே முன்னேற வேண்டும். அது முதன்மையான கருத்தாக இருக்க, இவர்கள் புகுந்து ரிச்சுவல் பிஸ்னஸ், சடங்கு வியாபாரம், அந்த சடங்கு செய்து அதன் மூலமாக பணம் ஈட்டுகின்ற ஒரு வாழ்க்கை முறையிலே அவர்கள் தங்களை வைத்து கொள்வதால் திரும்ப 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 அங்கு திசை திருப்பிக் கொண்டே இருப்பான். அதில் சமீப காலத்திலுடைய அந்த கோமாளித்தனம்தான், நீ பாவம் செய், பாவம் செய்தான் பிறந்திருக்கிற, என்கிட்ட பணம் கொடுத்து வேஷ்டி துண்டுலாம் கொடுத்துட்டா நான் உனக்கு பிரம்ம எக்ஸாம் பண்ணி உன் பாவத்தை நான் போக்கிடுவேன்லாம் பயங்கர அபத்தமாக அடித்து அந்த அளவுக்கு கெட்டு போயிட்டானு. இந்த வெறித்தனன்றவங்க அது மாதிரி வெறி பிடிச்சி போயிடுவேன்னு அது இந்த அளவுக்கு பச்சையாக என்னடா இது இப்படி அப்படின்னா அது தெரிய, அது உண்மையை நம்புவான் அவன். அந்த பல தலைமுறைகளாக அந்த பொய்யை ஊறிட்டோடனே இந்த தலைமுறைக்கிறோம் அது உண்மைதானே, உண்மை தானே சொல்கிறேன் அப்படின்னா அப்படின்னு சொல்லுவோம். அதனால தான் கோமாளின்லாம் சொல்கிறோம். முத முதல்ல அந்த பொய்யெல்லாம் சொருவினவன் வஞ்சகன். அவன் சொல்லிட்ட உடனே தான் ஜாதிகாரன் பழைப்பான் இதை வச்சுன்ட்டு அவன் வஞ்சகன், இவன்கள் கோமாளிகள். அதனால் இந்த அளவுக்கு அதெல்லாம் இல்லவே இல்லை. நீ புலனடக்கத்தில் ஐம்புலன்களை வென்றால் மாத்திரம்தான் நீ மகாவீரன், நீ மிகப்பெரிய வீரன், ஆன்மீக வீரன். அதுதான் அதை நன்றாக ஒப்பிட்டு சொல்வார். அதனால் எந் எதை எப்படி பார்த்தாலும் புலனடக்கத்தை பயிற்சி செய்து வாழ்வதுதான் நல்லதுன்ட்டு புத்தர் பெருமான் சொல்கிறார். புத்தர் பெருமான் சொன்னதை நேரடியாக எடுத்துக்கொள்வது. அது என்ன புத்த சமயன்ற பெயரிலே இப்பொழுது இருக்கிற புத்த பிஷுகள், புத்த குருமார்கள் அப்படியாக இப்படியாக அதுக்கிட்டெல்லாம் போகவே கூடாது. ஏன்னா அவங்களும் ஏதோ ஒரு விதத்தில் புலனின்பத்தை அனுபவிக்கிறவங்க, அதிலே நிறைய எல்லாம் இருக்குது, அதுக்கிட்ட ரொம்ப விரிவாக போகவே முடியாது. அதனால் அதுக்கிட்டேயே அதெல்லாம் அதுக்கிட்டலாம் போகாதீங்க. எளிமையாக விளக்கம் போதும் உங்களுக்கு. அதை எடுத்துக்கொண்டு நீங்கள் பயிற்சி செய்து முன்னேறுவது மாத்திரம்தான் உங்களை முன்னேற்றும். அதற்கு இது போதும். புலனடக்கத்தை பற்றி இவ்வளோ பேரும் சொல்லும் பொழுது நாம் எந்த அளவிற்கு தவ வாழ் தவமாக இருக்கேன், அந்த அளவுக்கு புலன்களை அடக்கி வாழ்கிறோம், இல்லை பொறி புலன்களில் பொருந்தி வாழ்வு வீணே கழிக்கிறான்னு கண்ணபிரானே சொல்கிறாரு. அப்போ இந்த பொறிப்புலன்களிலே கழிக்க பொருந்தி வாழாமல் அதை வெல்லுகின்ற வழிமுறைகளிலே நாம் எந்த அளவுக்கு சென்று கொண்டிருக்கிறோம், எவ்வளோ முன்னேறி இருக்கிறோம், இப்படியே இருக்கணும். அது பேர் ஆன்மதாகன்னு பேர். இதிலேயே ஒரு தாகமாக இருக்கிறவனைத்தான் ஆன்ம சாதகனாக அந்த குருமார்கள், சத்குருமார்கள், இவர்கள் இவர்களுடைய அந்த பீடாதிபதி அடுத்த பட்டத்துக்கு அதெல்லாம் விடு, அதெல்லாம் உன்னை வேறு ஏதோ அதெல்லாம். சத்குரு என்றால் சத் என்றால் இறைவன், இறைவனை நேரடியாக தெரிந்த குரு, அவங்க மாத்திரமே சத்குரு. அவர்கள் இவர்களைத்தான் தேடுவார்கள், தெரிந்தெடுப்பார்கள், அவர்களுக்கு பயிற்சி கொடுத்து தேற்றிவிட்டு சென்று விடுவார்கள். இந்த பிரிவில் அடியனை அப்படித்தான் பிரம்மேந்திரன் என்ற மிகப்பெரிய மகான், அவர் முதன் முதலாக நான் சென்றவுடனே பார்த்தவுடன் நான் எங்கெல்லாம் தேடிக்கொண்டிருந்தேன், நீ இங்கு தான் இருக்கிறாயான்னு சொன்னார். அந்த அளவிற்கு சீடனை தேடுகிற குருமார்களாக இருப்பார்கள். அவர்கள் தெரிவு செய்வது அதுதான் நாம் கண் என்னை கணக்கில் எடுத்துக்கணும்னு அதுக்கப்புறம் அதுக்கும் பயிற்சி கொடுத்தார். பாப்பன் அடிக்கிற அந்த விமர்சனங்கள், அப்படி பெரிய அறிவாளி மாதிரி இவர் விளம்பரம் தர்றாருன்றதை, இவர் வந்து காசு வாங்கின்னு கிறிஸ்டியனா மாற்ற பார்க்குறாரு. அப்போ இந்த புத்தர் பாடம் எடுக்கிறேன்னு அப்போ காசு வாங்கின்னு புத்தரா புத்தர் சமயம் மாற்ற பார்க்குறாரா? நம்ம அன்பர்கள் கேட்டாங்க. அதையே எங்கன்னா மூலகதாடான்னு கேட்டாங்க. பாப்பங்கிட்ட போய் மூலகதான்னு கேட்டேன், அவன் உண்மையாக சொல்லுவான், பொய் தான் சொல்லுவான், இருக்குதுன்னு பொய் சொல்லுவான். அவனுடைய இயல்பு பொய் சொல்லுவது. அதனால் நீ அதுக்கிட்டலாம் போகவே கூடாது. அந்த யாருடைய எழுத்துக்களை அவருடைய சொற்பொழிவுகளை கேட்குறோமோ அவர்கள் தேறியவர்களாக இருக்க வேண்டும். அதைத்தான் சென்ற பாடமே சொல்லுகிறது. வெறும் வார்த்தைகளை கோர்த்த ஓராயிரம் பாசுரத்தை படிச்சுன்னு இருக்கிறத விட அந்த உண்மை உணர்ந்தவருடைய ஒரு பாசுரம் உன்னை உனக்கு உபசாந்தி அளிக்கும் அப்படின்னு சொன்னதெல்லாம் அதுதான். ஏன்னா அவங்களுடைய உண்மை உணர்ந்து சொல்லும் பொழுது அதுதான் சரியாக நமக்கு பயன்படும். நமக்குன்றது ஆன்ம சாதகம். மீதி மீதி எல்லாம் எதுக்கு பயன்படும்? ஒரு அடிச்சுக்கிறது பிடிச்சிக்கிறது மத வெறி கொண்டு உன் மதம் வஸ்தி, என் மதம் வஸ்தி, உன் கடவுள் வஸ்தியா என் கடவுள் வஸ்தியா, இந்த மாதிரி சீப்பான சண்டை போகிறதுக்காக வந்தது ஆன்மீகம் இல்லவே இல்லை. இந்த ஒவ்வொரு சமயத்திலும் நுழைஞ்ச பாப்பன் களைப்பு விட்டுட்டு அது தோத்த உடனே ஐயோ ஜெயகிர் கட்சி என் கட்சின்னு அவன் தாவி இங்கே ஓடியாந்து அதை அழிச்சு, திரும்ப இங்கேருந்து வேற இடத்துல தாவி அங்கேருந்து இதை அழிச்சு, இதே தான் அவர்களுடைய பிழைப்பு, அவர்களுடைய இனம் இதே மாதிரி தான் இருக்கும். அது ஒன்றும் செய்ய முடியாது. நான் படிக்கல அவங்கள, எனக்கு ஏன் படிக்கிறாங்கலாம் எனக்கு தெரியாது. ஆனால் இருக்கிறார்கள், இப்படி தான் இருக்கிறார்கள், அவ்வளோதான். அதனால் அந்த மாதிரி புலனடக்கத்தை தான் முன்னிலைப்படுத்தி தன்னைத்தானே புலனடக்கம் செய்து வெல்லுவது என்பதுதான் சரியானது. அந்த மாதிரி யார் வென்றானோ அவனை யாராலும் ஜெயிக்க முடியாதுன்னு சொல்கிறார். அவர் வந்து பிரம்மாவின் அருள் பெற்ற மாறனே கூட அந்த புலனடக்கம் வெல்ல முடியாது அப்படின்னா அவ்வளோ பெரிய வீரம் அது அப்படின்னு சொல்லிட்டுலாம் சொல்கிறார். அதனால் அதை நீங்கள் இது வந்து பல காலம் நடத்தி புலனடக்கத்தை பயிற்சி கொடுத்து அதெல்லாம் நிறைய ஆசிரமங்கள் இருக்குன்னு அந்த காலத்தில் நல்லா வச்சுருந்தாங்க. புத்த சமயத்தில் கூட அதெல்லாம் பயிற்சி, அதில் தேறினவன் கொஞ்சம் தேராதவன் நிறைய பேர் அந்த மாதிரிலாம் போயின்னு இருக்கும் சமய பயிற்சிகள் அதெல்லாம். அதனால் அந்த ஆனால் அந்த கருத்துக்கள் என்பது கெடுக்கப்படும் பொழுது முதல்ல கெடாத கருத்துக்களை முதல்ல செஞ்சு பிரித்து மக்களுக்கு கொடுத்தாலே பெரிய பணியாக இருக்கும்னு எனக்கு தோணுது. அதனால தான் இந்த வேலையை நான் செய்கிறேன். இதெல்லாம் இடைச்சர்கள், பிராமணம் சொருகி கெடுத்தது, இதெல்லாம் உண்மை என்று அதை செய்கிறேன். செய்வதற்கு தகுதி என்பது பிரம்மந்தா சொன்னார், நீயாக நேரடியாக தெரிந்து கொள்ளாதவரை பேசாதே ஆன்மீகத்தன்னார். ஆனால் இப்போ நேரடியாக புத்தரிடம் உபதேசம் பெற்றதனால் நான் புத்தரை பேசுகிறேன். நேரடியாக இயேசுபிரான் சந்தித்து சென்ட் பீட்டராக இருந்து நான் சம்பந்தராக பிறந்ததை எனக்கு காண்பித்து அவர் அருள் செய்ததனால் நான் இயேசுபிரானை பேசுகிறேன். சிறு வயதிலிருந்தே நிதான் ரமணர் என்றும் சம்பந்தர் என்றெல்லாம் சிவபெருமான், உண்ணாமலை அம்மன், அண்ணாமலையார் எல்லாம் சொல்லி என்னை வளர்த்து வந்ததனால், சிதம்பரம் நடராஜர் எல்லாருமே வளர்த்து வந்ததனால் நான் இந்து சமயம் என்ற பெயரிலே சைவ வைணவம் இவைகளையெல்லாம் நான் பேசிக்கொண்டிருக்கிறேன். பெருமாளினுடைய அருளை பெற்றிருப்பதனால் இது என்னுடைய அதிர்ஷ்டம். நான் என்ன செய்யறது, அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு எனக்கே தெரியல. இது நான் இந்த மாதிரிலாம் நினச்சி பார்த்ததில்ல. பார்த்தா இவ்வளோ பெரிய யானையோ தவம் செய்தேன்லாம் பாடுறாங்க பாரு. அப்போ தான் புரியுது, இதான் படிக்கிறேன். ஏன்னா அப்புறம் இந்த அளவுக்கு இவ்வளோ பேரும் இவ்வளோ பெரிய ஆசி நான் பெற்றிருப்பதனால சமீப காலத்தில் முனீஸ்வரர் எனக்கு ஆசி செய்து உங்களுக்கு தெரியும். ஸோ இதனால் நான் மகிழ்ச்சியாக இவைகளை செய்கிறேன். இவ்வளோ பேரும் நமக்கு ஆசி செய்திருக்காங்க என்றால் உண்மைகளை மக்களுக்கு எடுத்து சொல்லி இது தவறுகளை கண்டித்து எனக்கு தெரிந்த அளவிற்கு பணி செய்வது தான் சரியான பணி என்று எண்ணுகிறேன். அதைத்தான் நான் செய்கிறேன். இவருடைய விமர்சனங்கள் என்பது அது ஒரு பொருட்டல்ல. அவர் விமர்சனம் செய்யலைன்னா தான் நான் செஞ்சு சொல்கிற தப்புன்னு போயிடும். பார்ப்பனை வந்து என்னை பொய்யன், இவன் ஏமாத்துக்காரன், இவன் வந்து அதே மாதிரி துரோகி, அப்புறம் காசு வாங்கி கிருஷ்ணா மாதம், இந்த பழியெல்லாம் போடலைன்னா நான் அப்போ தான் நான் யோசிப்பேன், நம்ம எங்கேயோ தப்பு செய்கிறோம் அப்படின்ட்டு. இப்போ இதெல்லாம் போட போட எனக்கு நிச்சய புத்தி கிடையாது. நம்ம சரியாக தான் சொல்கிறோம் பிராமணர்களை பற்றி. அந்த விதத்தில் அவர் மறைமுகமாக எனக்கு பயன்படுகிறார்கள். அன்பு காட்டி வெல்லுங்கள், கருணை காட்டி வெல்லுங்கள், இரக்கம் காட்டி வெல்லுங்கள்.